உங்களால 5 நிமிஷம் தினமும் நான் சொல்றதை எழுத முடியுமா? ஆம் என்றால் வரும் ஞாயிற்றுக்கிழமை Money 786 அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஜூம் ஒர்க் ஷாப் நடக்க இருக்கு. அதில் நீங்க கலந்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கைய 50 நாட்களுக்குள்ள 50% முன்னேற்றத்தை கண்கூடா நான் காமிக்கிறேன். எப்படின்னு தெரிந்து கொள்ள கீழே வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. இது மாய மந்திரத்தை பற்றி அல்ல. 100% அபரிதமான தன்னம்பிக்கையை ஆழ்மனதில் இயக்க வச்சு உங்களை ஒரு வெற்றிகரமான மனிதனாய் உருவாக்கி தரக்கூடிய அற்புதமான பயிற்சி வகுப்பு தான் Money 786. இது அதிர்ஷ்டத்தை பற்றி அல்ல. உங்களோட ஆழ்மனதில் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை டியூன் பண்ணினீங்கன்னா, ஃப்ரீக்குவன்சியை மாத்துனீங்கன்னா உங்களோட வைப்ரேஷன் மாறும். அந்த வைப்ரேஷன் மூலமா நீங்க நினைச்சதை அடைய முடியும். 2 மணி நேரம் ஜூம் ஒர்க் ஷாப்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா 5 விஷயத்தை பத்தி சொல்லித்தர போறேன். நான் சொல்லித்தரக்கூடிய 5 விஷயத்தை தினம் தினமும் 5 நிமிஷம் நீங்க எழுத ஆரம்பிச்சீங்கன்னா 50 நாட்ல பெரிய மாற்றத்தை கண்கூடா பார்க்க முடியும். Money 786 Zoom workshop miss பண்ணாம கலந்துக்கங்க. 2024ஓட ஃபர்ஸ்ட் ஜூம் ஒர்க் ஷாப் இதுதான். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாய் இந்த பயிற்சி இருக்கும்.